Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம avarakkai kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே பொருத்தமான சைட் டிஷ்ஷுங்க. செய்யறதுக்கும் ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் avarakkai kulambu செய்யறதுக்காக நூற்றம்பது கிராம் அளவுக்கு அவரைக்காயை நல்லா நார் நீக்கி எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து கிராமத்துல கிடைக்கிற கணு அவரைன்னு சொல்லுவாங்க, அதை தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த அவரைக்காயில குழம்பு செய்யறப்போ ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இந்த அவரைக்காயை இப்படி முழுசு முழுசாவே போட்டுக்கலாம். சப்போஸ் நம்ம கிட்ட இந்த அவரைக்காய் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நார்மலா அவரைக்காயை எடுத்து நல்லா நார் நீக்கிட்டு ரெண்டு அல்லது மூணு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ avarakkai kulambu செய்யறதுக்காக ஒரு மண்கடாய் அடுப்புல வச்சிருக்கோம். இதுல அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த avarakkai kulambu கிராமத்துல செய்யற அவரைக்காய் குழம்புங்க. எங்களோட கிராமத்துல இந்த அவரைக்காய் வந்து ஒரு குறிப்பிட்ட சீசன்ல நிறைய கிடைக்கும். அந்த டைம்ல இந்த குழம்பு பாட்டி பண்ணுவாங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். எண்ணெய் பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வடகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோம். தாளிப்பு வடகம் இல்லாதவங்க கடுகு சேர்த்துக்கலாங்க. ஆனா இந்த குழம்புக்கு தாளிப்பு வடகம் போட்டு செய்யறப்போ ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறோம். ஃப்ளேம் கொஞ்சம் சின்னதுலேயே வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா தாளிப்பு வடகம் ஃப்ரை ஆனதும் இது கூட பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாவே போட்டுக்கலாம். இது கூட பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயமும் பூண்டு வதங்கிறதுக்காக கொஞ்சம் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெயில ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயமும் பூண்டும் இது போல நல்லா எண்ணெயில வதங்கினதும் நம்ம சுத்தம் செஞ்சு வச்சிருக்க அவரைக்காயை சேர்த்துக்கலாம். நான் இங்கே செக்கில் ஆட்டின எண்ணெய் சேர்த்துருக்கேங்க, அதனால தான் இவ்வளோ பொங்குது. ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுடைய பாரம்பரியமான குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் அல்லது கல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. அந்த அச்சு அசல் அந்த கிராமத்து டேஸ்ட் கிடைக்குங்க. நல்லா இந்த அவரைக்காயை ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். காயை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் சின்னது பண்ணிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து செகண்ட் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கழுவிட்டு கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி வந்து அதிகம் சேர்க்கக்கூடாதுங்க, ரொம்பவே குறைவாக தான் சேர்க்கணும்.
இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு தக்காளி பழத்தை கொஞ்சம் மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல நம்ம வெங்காயம் வதக்கிறப்ப தக்காளியை சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி புளி தண்ணீர் சேர்த்த பின்னாடி தான் சேர்க்கணும். இப்போ அவரைக்காய் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த டைம்ல உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ காய்கறி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. காய் பாருங்க நல்லா வெந்துருச்சு. குழம்பும் கூட ஓரளவு திக்காயிடுச்சுங்க. இந்த டைம்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டெப் வந்து ஆப்ஷனல். தேங்காய் பாலுக்கு பதிலாக ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை அரைச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ளேம் நல்லா சின்னது பண்ணிட்டு ஆயில் அழகாக மேலே வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஆயிலும் அழகாக மேலே வந்தாச்சு. இந்த டைம்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வைக்கலாங்க. பாருங்க, நம்ம வெல்லமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா சிம்லேயே ஒரு நிமிஷம் வச்சுட்டோம். எண்ணெய் எல்லாம் அழகாக மேலே வந்தாச்சு. நம்மளோட டேஸ்டியான avarakkai kulambu ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா டேஸ்டியான avarakkai kulambu ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமாக ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.